குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். நாம் இன்று இந்த வீடியோவில் நீங்கள் உங்கள் வாழ்வில் இழந்ததை மீட்டுத் தரும் ஆகமி கிரக வழிபாடு குறித்து தெளிவாக ஒரு உதாரண ஜாதகத்துடன் காண உள்ளோம். இதுவரை யாரும் சொல்லாத அளவிற்கு எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு எளிமையாக விளக்கியுள்ளேன். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். உங்களுடைய பிறவி பலனால் உங்களுக்கு கிடைக்க பெறாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஆகமி கிரக வழிபாடு மிகவும் அவசியமாகும். உங்களுக்கு தற்போது உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் உங்கள் வாழ்வில் சகல சௌபாகியங்களும் பெற்று பேர் புகழோடு சீரும் சிறப்புமாய் வாழவும், நீங்கள் தொடும் காரியங்கள் அனைத்திலும் இமாலய அளவிலான மாபெரும் வெற்றியடையவும், பொன் பொருள் ஆடை ஆபரணம் கார் பங்களா சொத்து சுகம் நோயற்ற வாழ்வு என அனைத்து விதமான செல்வ செழிப்போடு ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கை வாழ இந்த ஆகமி கிரக வழிபாடு வழிவகை செய்யும். வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன் உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம் PDF copy booklet போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம். ஆகமி கிரகம் என்றால் என்ன என்று தற்போது உங்கள் அனைவரின் மனதிலும் ஒரு கேள்வி வந்திருக்கும். அதற்கான விளக்கத்தை தான் நாம் இங்கு ஒரு உதாரண ஜாதகத்துடன் காண உள்ளோம். 29/12/1997 மாலை 5:33 சேலத்தில் பிறந்த ஜாதகம் இது. மிதுன லக்னத்தில் பிறந்த இந்த ஜாதகர் தனுசு ராசி, மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம். இது இவருடைய ராசி கட்டம். சரி, ஆகமி கிரகம் கண்டுபிடிக்க நாம் ஜோதிடத்தில் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவைகளை பார்க்கலாம் வாங்க.
உங்கள் அனைவருக்கும் மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது என்பது தெரியும். அந்த 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டு மொத்தம் 108 பிரிவுகளாக உள்ளது. அந்த 108 நட்சத்திர பிரிவுகளும் ராசிக்கு 9 பாதங்கள் வீதம் 12 ராசிகளுக்கும் சரிசமமாக பிரித்து அளிக்கப்பட்டுள்ளது. அதைத்தான் தற்போது நாம் ஸ்கிரீனில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இந்த நட்சத்திரங்களுக்கு நவகிரகங்களே அதன் அதிபதி ஆவர். மொத்தம் 27 நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் 9. ஆகவே 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு கிரகம் அதிபதி ஆவார். அந்த பட்டியலைத்தான் நாம் தற்போது ஸ்கிரீனில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, இனி ஆகமி கிரகம் என்றால் என்ன, அதனை எவ்வாறு கண்டறிவது என்று பார்க்கலாமா? நம் உதாரண ஜாதகத்திற்கு மீண்டும் வரலாம். இந்த ராசி கட்டத்தை போலவே தான் அனைவரின் ஜாதகத்திலும் நவகிரகங்கள், லக்ன புள்ளி மற்றும் மாந்தி ஆகியன தனித்தனியாகவோ அல்லது 2, 3 அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் இணைந்து அமர்ந்திருக்கும். நாம் இந்த வீடியோவில் சற்று முன் பார்த்தோம் அல்லவா, இந்த 12 ராசி கட்டத்தினுள் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கும் என்று. ஆகவே இந்த நவகிரகங்கள், லக்ன புள்ளி மற்றும் மாந்தி ஆகியன இந்த கட்டங்களுள் எங்கு இருந்தாலும் ஏதேனும் ஒரு நட்சத்திர பாதத்தில்தான் அமர வேண்டும். சரி, இந்த உதாரண ஜாதகத்தில் நவகிரகங்கள், லக்ன புள்ளி மற்றும் மாந்தி ஆகியன எந்தெந்த அதிபதியின் நட்சத்திரத்தில் அமர்ந்து உள்ளனர் என்று பார்க்கலாம் வாங்க. நாம் ஏற்கனவே இந்த வீடியோவின் முற்பகுதியில் 27 நட்சத்திரங்களும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து ஒவ்வொரு 3 நட்சத்திரத்திற்கும் நவகிரகங்களுள் ஒரு கிரகம் அதிபதி என்பது குறித்து பார்த்தோம் அல்லவா? இவ்வாறு ஒருவர் ஜாதகத்தில் அமரும் நவகிரகங்கள், லக்ன புள்ளி மற்றும் மாந்தி ஆகியோருக்கு எந்த ஒரு கிரகம் தனது நட்சத்திர பாதசாரத்தை தராமல் உள்ளதோ அந்த கிரகமே ஆகமி கிரகம் ஆகும். அதாவது ஒரு கிரகம் 3 நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த 3 நட்சத்திரங்களிலும் ராசி கட்டத்தில் எந்த ஒரு கிரகமும் மற்றும் லக்ன புள்ளி அல்லது மாந்தி ஆகிய எதுவுமே அமரவில்லை என்றால் அதன் அதிபதியே ஆகமி கிரகம் ஆகும். தற்போது சற்று குழப்பமாக இருக்கும். இந்த உதாரண ஜாதகத்தை வைத்து விளக்குகிறேன், புரிந்து கொள்ள எளிதாக இருக்கும். தற்போது ஸ்கிரீனில் தெரியும் நட்சத்திர பாதசார அட்டவணை நமது உதாரண ஜாதகத்துடையதுதான். எந்தெந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்துள்ளது, அதன் அதிபதி யார் என்பதை அட்டவணையில் கொடுத்துள்ளேன். இதை வைத்து எதற்கும் தனது நட்சத்திர சாரத்தை கொடுக்காத ஆகமி கிரகம் எது என்பதை அறிந்து கொள்ளலாம். சரி, இந்த ஜாதகத்தில் சூரியனின் நட்சத்திர சாரம் பெற்ற கிரகங்கள் சுக்கிரன் மற்றும் மாந்தி. சந்திரனின் நட்சத்திர சாரத்தை செவ்வாய் பெற்றுள்ளது. அடுத்து செவ்வாயின் நட்சத்திர சாரத்தை வியாழன், அதாவது குரு பெற்றுள்ளார். புதனின் நட்சத்திர சாரத்தில் புதனும் சனியும் அமர்ந்துள்ளனர். அடுத்து குருவின் நட்சத்திர சாரத்தில் கேது உள்ளது. சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தை சூரியன் மற்றும் ராகு ஆகியோர் பெற்றுள்ளனர். இந்த ஜாதகத்தில் சனி தனது நட்சத்திர பாதசாரத்தை எதற்கும் கொடுக்கவில்லை. ஆகவே இந்த ஜாதகத்திற்கு சனி பகவானே ஆகமி கிரகம் ஆவார். மேலும் லக்னம் ராகுவின் நட்சத்திர சாரத்தையும் சந்திரன் கேதுவின் நட்சத்திர சாரத்தையும் பெற்றுள்ளனர். உங்களுடைய ஜாதகத்திலும் நவகிரக பாதசார அட்டவணை போடப்பட்டிருக்கும். பெரும்பாலும் அந்த அட்டவணையில் நட்சத்திர அதிபதிகள் குறிப்பிடப்பட்டிருக்காது. தற்போது ஸ்கிரீனில் தெரியும் அட்டவணையை வைத்து உங்கள் ஜாதகத்தில் உள்ள நவகிரக பாதசார அட்டவணையில் கிரகங்கள் பெற்ற நட்சத்திரங்களின் அதிபதிகளை தெரிந்து கொண்டு அதை வைத்து உங்கள் ஜாதகத்தில் தனது நட்சத்திர பாதசாரத்தை எந்த கிரகத்திற்கும் கொடுக்காத ஆகமி கிரகம் எதுவென தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சில ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஆகமி கிரகங்களாக வரும். அப்படி வந்தால் ராசி கட்டத்தில் அந்த கிரகங்களுள் எந்த கிரகம் அதிக பாகை, அதாவது அதிக டிகிரி பெற்றுள்ளதோ அதுவே ஆகமி கிரகம் ஆகும். 2-3 கிரகங்கள் ஆகமியாக வந்தால் அவை அனைத்திற்குமான வழிபாடுகளையும் மேற்கொள்ளலாம். அது கூடுதல் சிறப்பே. அனைத்து வழிபாடுகளையும் செய்ய சிரமமாக இருக்கும் பட்சத்தில் அதிக டிகிரியில் உள்ள கிரகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒருவருக்கு எந்த கிரகம் ஆகமியாக வருகிறதோ அந்த கிரகத்திற்கு உரிய காரகத்துவங்கள் அவருக்கு கிடைக்காது. ஆகவே அது அவரது வாழ்வில் ஒரு குறையாகவே அமைந்துவிடும். எனவேதான் இந்த ஆகமி கிரகத்தை கண்டறிந்து அந்த கிரகத்திற்கு தொடர் வழிபாடு செய்வதனால் நாம் இழந்த பாக்கியத்தை மீட்டெடுத்து எந்த குறையும் இல்லாத சிறப்பான வாழ்க்கை பெற முடியும். இதுபோலெல்லாம் எங்களால் எங்கள் ஜாதகத்தை வைத்து எங்களின் ஆகமி கிரகத்தை தெரிந்து கொள்வது சற்று கடினம் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் ஆகமி கிரகத்தை உங்கள் ஜாதகத்தை தீர ஆராய்ந்து கண்டறிந்து அந்த கிரகத்திற்குரிய சரியான வழிபாட்டு முறைகளையும் தெரிந்து கொண்டு இதுவரை உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் உங்கள் வாழ்வில் இழந்த பாக்கியத்தை மீட்டெடுத்து உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கொண்டே இருக்கும் இவ்வுலகில் மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆகையால் உங்கள் வாழ்விலும் சிறப்பான மாற்றம் பெற உடனே சிவசக்தி ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.
சரி, ஆகமி கிரக வழிபாடு என்றால் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்று அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இருமனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் அறிந்த 10 பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், இரு ஜாதக ஒப்பீடு, மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு மற்றும் அனைத்தும் துல்லியமாக தீர ஆராய்ந்து பொருத்தம் பார்க்கப்படும். அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில். நீங்களும் எங்களிடம் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? இனி திருமண பொருத்தம் பார்க்க எங்கும் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உடனே ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.